ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரிஷபராசிக்கு அடிக்கும் ஜாக்பாட். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நிச்சயமாக மற்றவங்களை காட்டிலும் உங்களுடைய முயற்சிகளும் செயல்பாடுகளும் செயல்களும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வீட்டில் சுபகாரியம், குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாயிருக்கும். குடும்பத்தில் புது நபர் வரவு, குழந்தை பாக்கியம், இன்னும் எண்ணற்ற நன்மைகள், நல்ல வேலை இருக்கிறது, நல்ல வேலை அமையிறது, வேலையில் உயர் பதவி, ஊதிய உயர்வு, புகழ், பேர் என சிறப்பாக இருக்கும். கடன் சுமையிலிருந்து நிச்சயமாக மீளக்கூடிய அமைப்பு, எதிர்ப்பு எதிரிகள் தொல்லை முற்றிலும் விலகும். மறைமுகமாக இருக்கும் மொழியை நேரடியாக எதிரியோ எதிர்ப்போ உங்களுக்கு இருக்காது. ஒரு விதத்தில் நல்ல தனவரவு ஏற்படும், இரட்டிப்பு பணவரவு உண்டாகும். இனி வரக்கூடிய காலகட்டம் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உயர்வு, நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண பண்ண உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய க்ரோத் ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றங்களையும் ஏற்றத்தையும் ரிஷபராசி கட்டாயமாக வந்து எதிர்கொள்ளுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு சோம்பேறித்தனத்தையும் சில நெகட்டிவ் திங்கையும் மனசுலேருந்து முற்றிலும் நீக்கிட்டிங்கன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக தன்னம்பிக்கையோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. நல்ல பொருளாதார மாற்றம் உண்டு. தொழில் வியாபாரம் ரீதியாகவும் நல்ல வளர்ச்சி உண்டு. மறைமுக எதிர்ப்பு போட்டிகள் முற்றிலுமே விலகும். இதுவரையிலும் வந்து தொழிலில் வந்து எதிர்ப்பு இருந்தது, போட்டி இருந்தது, போராமல் இருந்தது, கந்திஷ்டி, இது எல்லாமே இனி தானாகவே விலகும். ஏன்னா உங்கள் ராசிக்கு தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான், தனத்திற்கு காரணம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அமரும்போது குடும்பத்தில் புது வரவு, ஒரு திருமணம், குடும்பத்தில் சுப காரியம், வீடு மாறுறது, இடம் மாறுறது, மாற்றங்களை கொடுக்கறது, நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைச்சு தரக்கூடியது. ஏன்னா வீட்டில் சுபகாரியம் கட்டாயமாக நடக்கும். ரிஷபராசிக்கு குரு ரெண்டில் இருக்கிறதுனால சின்ன சின்ன தடைப்பட்ட விஷயங்கள் கூட நல்லபடியாக முடியும். அதே மாதிரி பொருளாதாரம் நல்லாயிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. வாக்கு சாதுரியம் இருக்கும். வாக்கு வன்மை கொண்டு இருப்பாங்க. சில இடங்களில் இவங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப தெளிவாகவும் சரியாகவும் இருக்கும். இவங்க பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கக்கூடிய அந்த ஜாக்பாட் அப்படின்றது பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கடனில் இருந்தால் கடன் சுமையிலிருந்து மீண்டு நிச்சயமாக வெளியே வருவாங்க. வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். கை நிறைய ஊதியம், கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கட்டாயமாக இருக்குது. அதிலும் நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்கான வாய்ப்பு கட்டாயமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான துலா ராசியை பார்க்கறதுனால அதை குரு பாத்திர நிச்சயமாக நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா ரொம்ப நல்ல வேலை கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் நிறுவனத்தில் கூட மிக உயர்ந்த பொறுப்பும் பதவிகளும் உங்களை தேடி வரும். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இயல்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த ரிஷபராசிக்கு அற்புதமான ஒரு காலம். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. என்ன சின்ன சின்ன விஷயங்கள் தடைப்பட்டாலுமே கவலை கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதாவது ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு தன்னுடைய தேவைக்கும் மிஞ்சிய சில விஷயங்கள் இருக்கும். அதாவது ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சு அவன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறான். ஆனால் இவங்க பத்தாயிரம் சம்பாதிச்சும் கூட சந்தோஷமாக இருக்க முடியலையேன்ற ஒரு ஏக்கம், மனக்கவலை மனதளவுலையும் இருக்கும். வரவும் செலவும் சரியாக இருக்க மாதிரி இருக்குது. உங்களுடைய கமிட்மெண்ட்ஸ், அதாவது சிறுக கட்டி பெருக வாழுன்னு சொல்லுவாங்க. ஆசைகளை கட்டுப்படுத்தி உங்களுடைய தேவைகளை நீங்கள் அனுபவிக்கும் போது வாழ்க்கை சொர்க்கம் மாதிரி இருக்கும். எப்போ ஆசைகளுக்கு இடம் கொடுக்குறீங்களோ அப்போ உங்களுடைய தேவைகள் அங்கே இல்லாமல் போயிடும். அதனுடைய வாழ்வியல் அர்த்தம் உங்களுக்கு வெறுக்கச் செய்யும். சில விஷயங்கள் இருந்துமே நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதியாக தூக்கம் கிடையாது, மன நிறைவு கிடையாதுன்ற மாதிரி கொஞ்சம் விரக்தி நிலைக்கு போகக்கூடிய அந்த அமைப்பு அப்படின்றது கட்டாயமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசி தன்னம்பிக்கையோடு இருங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் காத்துட்ருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.